CSK டீமுக்கும் சரி அண்ட் RCB டீமுக்கும் சரிங்க, நான் வர்ற சனிக்கிழமை வந்துட்டு என்ன சொல்கிறது, மண்சோர் விரதம் எடுத்திருக்கேன் என்றே சொல்லலாம். ஏன்னா ரெண்டு டீமும் வந்துட்டு பிளே ஆஃப்குள்ளே வரணும், அதுதான் என்னோட ஒரு மிகப்பெரிய இலக்குங்க. ஏன்னா 17 வருஷம் போராடுறாங்க, அவங்க ஜெயிச்சா எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அண்ட் CSK அது நான் சொல்லவே தேவையில்ல, உங்களுக்கே தெரியும். CSK மேலே எவ்வளோ அன்பும் பண்பும் உரைத்தாயின் இவ்வாழ்க்கை பண்பும் பயனும், அது ஏதோ ஒன்று ஓகேவா? ஏதோ திருக்குறளை தவறாக சொன்னாலும் மன்னிச்சுக்குங்க. ஓகேங்க. அதாவது என்ன சொல்கிறது, வர்ற சனிக்கிழமை தான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டே இருக்குது கேமில். பிளே ஆஃபில் RCB வின் பண்ணால் பிளே ஆஃப்குள்ளே வந்துடுவாங்க. அண்டு நம்ம RCBயை ஜெயிக்க வேணாம் CSK. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இப்போ எஸ்ஆர்ஹெச் வந்துட்டு தொடர்ந்து 2 மேட்ச் தோத்துட்டாங்கன்னு வைங்களேன், நம்ம டேரெக்டாக RCBயும் பிளே ஆஃப்குள்ளே வந்துருவாங்க, CSK வை ஜெயிக்கும் பட்சத்தில் CSK வும் பிளே ஆஃப்குள்ளே வருவாங்க. அது எப்படி ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, CSK 14 பாயிண்ட் எஸ்ஆர்ஹெச்சை விட நல்ல நெட் ரன் ரேட்டில் இருக்காங்க. CSK RCB வரணும்னா இதுக்காண்டி தான் நான் மன்சூர் விரதம் எடுத்திருக்கேங்க. மேலும் சனிக்கிழமை வந்துட்டு சனி பகவானுக்கு ஆப்டான நாள். அன்னைக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு ஒரு நெய் விளக்கு ஏற்றிட்டு வாங்க, ஒரு நல்ல அனுகூலத்தை கொடுக்குங்க ரெண்டு டீம் ஃபேன்ஸுமே. ஓகேவா? இதையும் நான் பண்ண போகிறேன். ஓகே, இந்த நிலையில் அதாவது RCBக்கு இருக்கிற கொஞ்ச நெஞ்ச வாய்ப்பையும் CSK குறைச்சிட்டாங்க என்றே சொல்லாங்க. காரணம் என்னன்னா, ஒரு முக்கிய புள்ளி வந்துட்டு களம் இறங்கியிருக்காரு என்றே சொல்லலாம். அவர் வேற யாரும் இல்லைங்க, பத்ரனா ஒரு முக்கியமான நேரத்தில் என்ட்ரி ஆயிருக்காரு. அதாவது play off qualifier 1, eliminator round and qualifier 2 final இருக்கு இல்லையா, இந்த 4 மேட்ச்ல CSK வர வாய்ப்பு இருக்கு. நான் டெஃபினட்டாக அந்த 4 மேட்ச் ஆடி கொடுத்துட்டு தான் போவேன். இலங்கை கிரிக்கெட் வாரியத்துக்கிட்ட என்னங்க சொல்றது, அந்த கிரிக்கெட் வாரியத்தை கொஞ்சம் எதிர்த்து வந்து அவர் CSK டீம்ல இணைந்துள்ளார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஏன்னா பெங்களூர் மைதானம் வந்துட்டு சீமர்ஸ்க்கு செம்மையாக ஒர்க் அவுட் ஆகும். பத்ரனா மாதிரி ஒரு பவுலர் இறங்கும்போது அவ்வளோதாங்க, இறங்கி செஞ்சிருவாங்க என்று சொல்லலாம். அதனால RCBயோட பிளே ஆஃப் வாய்ப்பு வந்துட்டு ஏறத்தாழ மங்கிவிட்டது என்றே சொல்லலாங்க. ஆனால் நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க, பெங்களூரில் இதுவரை தொடர்ந்து 5 முறை வின் பண்ணியிருக்காங்க. அதற்கு காரணம் அந்த ஆடுகளம் தாங்க. அந்த ஆடுகளத்தை கணிக்கிறது மிகப்பெரிய கடினம். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் அந்த பிச்சு வந்துட்டு எப்போ இருக்கும்னா, பிச்சுனா விக்கெட்னு சொல்லுவாங்க, மாடு பாதி நக்கி நக்காமல் இருக்கும். ஓகேவா? அந்த ஆடுகளத்தை அவ்வளோ ஈஸியாக கணிச்சிட முடியாதுங்க. ஏன்னா அங்கே மழை வேற வந்துக்கிட்டு இருக்கா, அதனால அங்கேயே இருக்கிறாங்க, குடியுண்டு இருக்கிறாங்க RCB. அவங்களுக்கு அந்த ஆடுகள தன்மையை புரிஞ்சுக்கிடுவாங்க. ஓகேவா? இன்னும் உங்களுக்கு சாட்டா சொல்லப்போனால் கட்டின பொண்டாட்டியை புரிஞ்சுக்கலாம், ஆனால் வப்பாட்டியை புரிஞ்சுக்கிறது மிகப்பெரிய கடினங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு தெரியும் சொந்த வீடு என்னன்னு, RCBக்கு மிக CSKவுக்கு தெரியாது. ஏன் இதை நான் சொல்றேன்னா, இப்போ அந்த ஆடுகளத்தை CSK என்னங்க சொல்றது பரிசோதிக்கவே 1 மணி நேரம் தான் டைம் கொடுப்பாங்களாமா. அந்த 1 மணி நேரத்தில் ஒன்றும் பண்ண முடியாது. RCBக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். சேம் டைம் 5 போட்டிகளில் ஹாட்ரிக்காக வின் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு ஸ்பார்க்கில் வந்துட்டு இறங்குறாங்க. ஓகேவா? அதனால RCB வின் பண்ணாலும் முடியாதுங்க. காரணம் என்னன்னா, 18 ஓவரில் ஜெயிக்கணும், அண்ட் இல்லாட்டினா 18 ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணணும். அதுதான் ஒரு மிகப்பெரிய கிரிட்டிக்கல். இதற்குண்டான ப்ரெடிக்ஷன் வந்து நான் போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்க. ஓகேவா? அந்த தம்ப்நெயில் கூட கொடுக்குறேங்க. பட் இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி, அதாவது இந்த மாதிரி குடைச்செல்லாம் இருக்கக்கூடாது. 18 ஓவரில் வின் பண்ண முடியாது, 18 ரன்லாம் வின் பண்ணுறது மிகப்பெரிய கடினம். நாங்கள் ஜெயிச்சா பிளே ஆஃப்குள்ளே போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு RCB ஃபேன்ஸ் நினச்சிங்கன்னா எஸ்ஆர்ஹெச் தொடர்ந்து 2 மேட்ச் தோக்கணும். ஏன்னா நெட் ரன் ரேட் வந்துட்டு அவங்களுக்கு குறைவாக தான் இருக்குது. RCB ஜெயிக்கும் பட்சத்தில் நெட் ரன் ரேட்டில் டாப்பில் ஏறி குவாலிஃபைடுக்குள்ளே ஆயிடுவாங்க. உங்களுக்காண்டி தான் நான் வேண்டியிருக்கேன், ஓகேவா? ஆனால் எல்லோ ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு செம ஹாப்பியான அப்டேட் என்னென்னா, நமக்கு அண்டு பத்ரனா வந்துட்டு என்ட்ரி ஆகிறாருங்க. இது யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் என்றே சொல்லலாம். முக்கியமான நேரத்தில் கை கொடுக்குறான் பாருங்க, அவன் தாங்க மிகப்பெரிய நண்பன்னு சொல்லுவாங்க. அப்படி csk டீம் மேனேஜ்மெண்ட்டுக்கு csk டீமுக்கு கை கொடுத்துருக்காரு. dhoni நம்பிக்கையை யானை தும்பிக்கை மாதிரி காப்பாற்றிருக்காரு என்றே சொல்லலாங்க. நம்ம பத்ரனா உள்ளே வந்தார்னா உள்ளே வந்தா பவரடி, அன்னையாரு தளபதி, dhoni க்கு ஒரு தளபதியா நம்ம பத்ரனா என்ட்ரி ஆயிருக்காரு என்றே சொல்லலாம். பத்ரனா வந்தாலே சோலி முடிஞ்சதுங்க. ஏன்னா மொயின் அலியும் போயிட்டாரா, மொயின் அலிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வேற பிளேயர் உள்ள வராரு. அண்டு சான்னர் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கிறனும், Virat Kohli, ஃபாப்பு அண்டு நம்ம பட்டித்தார் இருக்கார் இல்லையா, இவங்க 3 பேரும் அந்த லெஃப்ட் ஹேண்ட் ஸ்பின்னருக்கு வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் வீக்கு. நீங்கள் டேட்டா போய் பாருங்க. அப்போ சான்னர் உள்ள வரும் பட்சத்தில் என்னங்க சொல்கிறது, ஒழுக்கிடுவாங்க என்றே சொல்லலாம். ஓகே, இந்த நிலையில் பத்ரனா வரும் பட்சத்தில் RCBயோட பிளே ஆஃப் கனவு மேலும் மங்கிக் கொண்டிருக்கிறது. மேலும் அங்கே வந்துட்டு ரெயின் கொட்டோ கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்குங்க, சடார் படார் படார் சடார்னு. இந்த நிலையில் வந்துட்டு ஓவர் குறைச்சாயின்னு வைங்க. உங்களுக்கு நான் சிம்பிளாக சொல்கிறேன், 5 ஓவருக்கு ஒரு 50 ரன்னு csk ஸ்கோர் செட் பண்ணுறாங்கன்னா இவங்க ஒரு 3 ஓவரில் அடிச்சாகணும். அங்கேயும் ஒரு மிகப்பெரிய கிரிட்டிக்கல். இதுக்காண்டி தான் RCB டீம் மேனேஜ்மெண்ட் ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க பிசிசியிடம். இந்த மேட்ச் வந்துட்டு ஒரு முக்கியமான இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ண போகிறாங்க, வேற இடத்துக்கு மாற்ற போகிறாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அந்த வீடியோவும் போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்க. டெஃபினட்டாக csk பிளே ஆஃப் உறுதியாக இருக்கு. அண்ட் RCB பிளே ஆஃப் உறுதியாகனா எஸ்ஆர்ஹெச் மேட்ச் இன்னைக்கு இருக்கு. எஸ்ஆர்ஹெச் தோக்கணும், ஜிடி வின் பண்ணணும். RCB ஃபேன்ஸ் அனைவருமே ப்ரே பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.